எடுத்துக்காட்டாக மாலிப்டினம் அப்படிங்கிற சத்து தேவையை விட ஒரு விழுக்காடு குறைவாக இருந்தால் கூட எவ்வளோ யூரியா போட்டாலும் வேலை செய்யாது. அதே மாதிரி தான் இப்போ நம்ம உடம்புலையும் அப்படி தான். இப்போ சர்க்கரை நோய் சொல்கிறோம் இல்லையா, நீரிழிவு நோய் அதே மாதிரி எல்லாருக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். அது நகர்ப்புறத்தில் வாழ்கிற வீடுகளுக்கு ஒரு ஒருத்தராக வீட்டுக்கு ஒருத்தராவுக்கு ஒரு சர்க்கரை நோயாளி இருப்பாங்க. அவங்க காலையில் போகும்போது பேசிட்டு போவாங்க, ஒரு கிரிக்கெட் கவுண்ட்டு சொல்கிற மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டே போவாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் முழுமையான சத்துக்கள் இல்லை. பெரும்பாலும் நம்ம தீட்டப்பட்ட அரிசி சாப்பிட்றோம், வெள்ளை வெள்ளையான அரிசி, வெண்மையான பொருளாக சாப்பிட்றோம். அதில் அடிப்படையான நுண்ணூட்டங்கள் இல்லை, மைக்ரோ நியூட்ரியன்ட் சொல்லுவோம் இல்லையா, அது இல்லை. அதனால நம்ம உடம்புல இன்சுலின் சுரப்பது குறைஞ்சி போச்சு. இப்போ இன்சுலின் சுரக்காதனால நாம் எடுத்துக்கக்கூடிய அந்த சர்க்கரை அல்லது சீனியோ சர்க்கரையோ வெல்லமோ இனிப்புகள் நம்ம உடம்பு எடுத்துக்கொள்ளாமல் வெளியே போயிடுது. அதுதான் நீரிழிவு நோய். அப்போ அங்கே இன்சுலின் அப்படிங்கிற ஒன்று தேவைப்படுது. அது போல தான் மண்ணுக்கு இந்த 16 சத்துக்கள் எல்லாமே தேவைப்படுது. அப்போ நம்ம எல்லா சத்துக்களையும் எப்படி சேர்த்து கொடுக்குறது அப்படின்னா, இப்போ கிராமப்புறங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காலத்தில், இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருக்குது. முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த குளத்து வண்டல் அடிப்பாங்க. நிறைய பேருக்கு கிராமத்துலேருந்து வந்தவங்களுக்கு தெரியும், வண்டல்னு சொல்லுவாங்க, சில்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதை வழித்து கொண்டாந்து நிலத்தை போடுவாங்க. அந்த சில்ட்டில் தான் எக்கச்சக்கமான அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா நுண்ணூட்டங்களும் சேர்ந்து போயிருக்கும். அந்த குளத்துல போய் சேர்ந்து கிடக்கும். அதை வழித்து கொண்டாந்து நம்ம போடுவாங்க. அப்போ அந்த நுண்ணூட்ட சத்து குறைபாடு என்பது சரி செய்யப்பட்டுரும். ஆனால் நம்ம எப்போ அதை நிறுத்திட்டு ரசாயன உரங்களை போட ஆரம்பித்தோமோ அப்போ வந்து இந்த நுண்ணூட்ட சத்துக்கள் குறைவாயிடுச்சு. அதனால நீங்கள் 1970ல் கிடைச்ச விளைச்சல் இப்போ இல்லை. ஒரு ஏக்கரில் எவ்வளோ ரசாயன உரம் போடுறோமோ அதுக்கு இணையான விளைச்சல் பார்த்திங்கன்னா குறைஞ்சிட்டே வந்துருச்சு. இப்போ 1 கிலோ யூரியா போட்டு 2 கிலோ நெல் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம், எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். இப்போ 2 கிலோ யூரியா போட்டால் தான் 1 கிலோ நெல் வரும். அப்படி மாறிடுச்சு தலைகீழ. ஸோ இந்த மாதிரி நாம் வந்து இந்த அடிப்படைகளை புரிஞ்சுக்கணும். அப்போ என்ன பண்ணுறது, அப்போ அந்த மண்ணை வந்து எப்படி சத்துள்ளா மாற்றுறது அப்படின்னா, அந்த மண்ணில் நம்ம எல்லா செடிகளுக்கான எல்லா சத்துக்களையும் எடுத்துக்கொள்வதற்கு இயற்கையே நமக்கு வந்து நுண்ணுயிர்களை கொடுத்துருக்கு. மைக்ரோப்ஸ் சொல்கிறோம் இல்லையா, இந்த பாக்டீரியா, ஃபங்கஸ் அப்படிங்கிறத நிறையா கொடுத்துருக்கு. அதை உயிரோடு வச்சுக்கணும். இப்போ நிறையா பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அதிகமான தண்ணீர் கொடுத்தாலும் ஒரு செடி வளர்றதுக்கு என்ன தேவை? தண்ணி வேணுமா? வேணுமா வேண்டாமா? வேணும். தண்ணி தேவையில்லை, ஈரம் தான் தேவை. அப்போ செடி வளர்றதுக்கு தண்ணி தேவையில்லை, ஈரம் தான் தேவை. அப்போ நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ நிறையா தண்ணி ஊற்றுனீங்கன்னா என்ன ஆகும்? அந்த வேர்கள் மூச்சு விட முடியாது, அது செத்து போயிடும். நம்ம எப்படி நம்மளை தண்ணிக்குள்ளே மூழ்கி வச்சோம்னா செத்து போயிடுறோமோ, அதுபோல் வேர்களையும் நீங்கள் அளவுக்கு மீறி ஒரே ஒரு பயிர் வந்து தாக்கு பிடிக்கும், அது நெல். அதை விட இன்னொரு பயிர் தாக்கு பிடிக்கும், அந்த மேங்க்ரோவ் காடு சொல்லுவோம், அலையாத்தி காடுகளில் அங்கே இருக்கக்கூடிய கண்டல் மரங்கள், அவிசீனியா கண்டல்னு சொல்லக்கூடிய அந்த சில்ட் ரூட்டுன்னு ஒன்று இருக்கும். அந்த மூச்சு வேர்கள் அது வெளியே வந்து சுவாசிக்கும். மற்ற காய்கறிகளுக்கெல்லாம் அந்த மாதிரி ஆற்றல் கிடையாது. அதனால் நம்ம தண்ணீரை வந்து அளவுக்கு மீறி பயன்படுத்தக்கூடாது இயல்பாகவே. அதே போல் அதிகமாகவும் காய விடக்கூடாது. அந்த பேலன்ஸ் வந்து கரெக்டாக வச்சுக்கணும், அதுதான் அடிப்படை. அப்போ அந்த Balance ஏன் இருக்குது அப்படின்னா அங்கே தான் நுண்ணுயிர்கள் நிறையா உள்ளே இருக்கும். இப்போ நுண்ணுயிர்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ எடுத்துக்கிட்டால் அசோஸ்பைரில்லம் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ அந்த நுண்ணுயிர்களுடைய வேலை என்னன்னு புரிஞ்சுக்கணும்னா, கடவுள் மாதிரி மூணு வேலை செய்யுது. படைப்பு, காப்பு, அழிப்புன்னு சொல்ல முடியாது. படைத்தல், காத்தல், அழித்தல்னு சொல்ல பார்த்தீங்களா? அந்த மாதிரி மூன்று வகையான வேலைகளை அந்த நுண்ணுயிர்கள் செய்யுது. இப்போ எடுத்துக்காட்டால் இப்போ செடிக்கு தேவையான சாப்பாடை எடுத்து கொடுக்குது. இப்போ அசோஸ்பைரில்லம், பாஸ்போபாக்டீரியா, அப்புறம் அசிட்டோபாக்டர், ரைசோபியம் அப்படின்னு சொல்கிற பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ கண்டுபிடிச்ச பாக்டீரியாக்கள். இது எல்லாம் பண்ணுதுன்னா தழைச்சத்தை எடுத்து கொடுக்குது. தழைச்சத்துங்கிறது நம்ம யூரியா மாதிரி. அப்புறம் பொட்டாசியம் சொல்கிற சாம்பல் சத்தை கொடுக்குது. பாஸ்பேட்டுங்கிற மணிச்சத்தை எடுத்து கொடுக்குது. இதெல்லாமே மண்ணிலேருந்து எடுத்து கரையாத நிலையில எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்குது. படைக்கிற தொழில், சமைச்சு கொடுக்குற மாதிரி அம்மா எப்படி சமைச்சு நமக்கு சாப்பாடு போடுறாங்களோ அதுபோல் சமைச்சு கொடுக்குற அந்த படைத்தல் தொழிலை பண்ணுது. இன்னொரு வேலை என்ன பண்ணுது அப்படின்னா, சில தீமை செய்யக்கூடிய, இப்போ நம்ம தேங்காய் பால் மோர் கரைசல் அல்லது வந்து பஞ்சகவ்யம் அப்படின்னு சொல்லிட்டு தெளிக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த மோரை அடிப்படையாக கொண்ட கரைசல். அது மோரில் வந்து பெரும்பாலும் தயிர் மோரில் ஈஸ்ட் இருக்குது. அந்த ஈஸ்ட்டுங்கிற பாக்டீரியா என்ன பண்ணும்னா தீமை செய்கிற பாக்டீரியாக்களை பிடிச்சி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு திறமை இருக்குது. இந்த ஆக்டினோமைசிஸ் சொல்லக்கூடிய அந்த பாக்டீரியாவும் இங்கே சேராது, அது ஃபங்கஸில் வராத ஒரு உயிர். அது அதே மாதிரி ஒரு ஷீல்டு மாதிரி இருக்கும். இப்போ நல்லா மழை பெய்கிற நேரத்தில் நீங்கள் கிராமப்புறங்களில் போனீங்கன்னு வச்சுங்களேன், சென்னையெல்லாம் அப்படி கிடைக்காது. நீங்கள் கிராமங்களுக்கு வந்தீங்கன்னா நல்ல ரொம்ப உள்ளே இருக்கக்கூடிய கிராமங்களுக்குள்ளே போனீங்கன்னா நல்ல வெயில் அடித்தப்பறம் திடீர்னு ஒரு மழை பெய்யுதுன்னு வச்சுங்க, அப்போ ஒரு மண் வாசனை வரும். அதுதான் ஆக்டினோமைசிஸ் என்று சொல்லக்கூடியது. அற்புதமாக இருக்கும். அது இருந்துச்சுன்னா அங்கே நிறைய தீமை செய்கிற பாக்டீரியாக்கள் வராது. சரி, ஒரு இடத்துல தீமை செய்கிற பாக்டீரியா இருக்குது, நன்மை செய்கிற பாக்டீரியா எப்படி கண்டுபிடிக்கிறது? உங்களுக்கு தெரியும் தானே? இப்போ நீங்களே மாடித்தோட்டம் வச்சுருக்கீங்க, எப்படி நீங்கள் வித்தியாசம் தெரிஞ்சுக்குவீங்க? ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ சாக்கடை ஸ்மெல் வருதுன்னு வச்சுங்களேன், அங்கே தீமை செய்கிற பாக்டீரியா இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். ஒரு புளிப்பும் இனிப்பும் கலந்த ஒரு மணம் வருதுன்னு வச்சுங்களேன், அங்கே நல்ல பாக்டீரியா இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். அப்போ உங்கள் மண்ணில் பார்த்தாலும் தெரியும், நீங்கள் தண்ணி ஊற்றி ஊற்றி கருப்பாக மாறிடும். அப்போ கிட்ட போய் பார்த்தீங்கன்னா ஒரு கெட்ட ஸ்மெல் வரும். அப்படின்னா சோலி முடிஞ்சதுன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் மாற்றி ஆகணும், வேறு ஒரு உயிர்களை கொண்டாடணும். அப்போ இந்த பாக்டீரியாக்கள் இருக்கு இல்லையா, இது வந்து ரெண்டாவது சொன்னது இந்த பாதுகாப்பு வேலை. இன்னொரு வேலை என்ன அப்படின்னா, சில தீமை செய்கிற பாக்டீரியாக்களை கொல்லும் அந்த வேலையும் செய்யுது. எப்படி தடுப்பரண் போல் ஆக்டினோமைசிஸ் இருக்குதோ அதுபோல் தீமை செய்யக்கூடிய பாக்டீரியாக்களையும் கொல்லக்கூடிய திறமை படைத்தது. இப்போ நிறையா பாக்டீரியாக்களை இப்போ லேபில் செஞ்சு கூட கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வேளாண்மை துறைகளில் தனியார் நிறுவனங்களே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அது அப்படி பண்ணி கொடுக்குது. அப்போ இந்த பாக்டீரியாக்கள் வந்து வளர வளர நம்ம அதிகமாக மண்ணில் இருக்க இருக்க நமக்கு விளைச்சல் அதிகமாக இருக்கும். இதை நம்ம வந்து மனசில் வச்சுக்கணும். சரி, அந்த பாக்டீரியாக்களுக்கு என்ன இருக்க வைக்கணும், என்ன பண்ணணும்? இல்லை பிரியாணி எதுவும் கொடுக்கணுமா?
அப்படியெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. கழிவுகளை கொடுத்தா போதும். அது தாவர கழிவையும் விலங்கு கழிவையும் சரியாக கொடுக்கணும். அது நிறையா பேர் நம்ம செய்கிறதில்ல. இப்போ கம்போஸ்ட்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, கம்போஸ்ட்னு மக்கு உரம். அந்த கம்போஸ்ட்டை நம்ம எல்லாரும் செய்ய தெரிஞ்சுக்கணும். பொதுவாக மாடித்தோட்டம் போடக்கூடியவங்க பெரும்பாலும் மரங்கள் இருக்கும்போது நிறைய இலைகள் கொட்டி விடும். இப்போ இலைகளை என்ன பண்ணுவாங்க, இங்கே நகரத்தில் சேகரித்து தீய வச்சு கொளுத்திடுவாங்க. தீய வச்சு கொளுத்த சரியா? ரொம்ப தவறு. ஏன் அப்படின்னா மண்ணில் வந்து சாயில் கார்பன் சொல்லுவாங்க, அதாவது ஆர்கானிக் கார்பன், அது வந்து அதிகமாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த விளைச்சல் நல்லா வரும். ஆர்கானிக் கார்பன் அப்படிங்கிறது நாமெல்லாம் ஆர்கானிக் கார்பன் தான். உயிரில் இருக்கக்கூடிய விலங்குகள், மனிதர்கள், அப்புறம் வந்து செடி கொடிகள் எல்லாமே ஆர்கானிக் கார்பன் அல்லது உயிர் உள்ள கரிமங்கள் நாம. இப்போ இந்த மண்ணுலேயும் அதே மாதிரியான உயிர்மங்கள் இருக்குது. அந்த கரிமச்சத்து வந்து அதிகமாக இருந்தால்தான் நல்லது. இப்போ ஒரு செடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த செடி வந்து ஒரு செடியை முழுசாக பிடுங்கி எடை போடுறீங்க, 1 கிலோ இருக்குது. அதை எடுத்து காய போட்டிங்கன்னா எடை கூடுமா குறையுமா? ஒரு செடியை எடுத்து பிடுங்கி காயப்பட்டால் எடை கூடுமா குறையுமா? குறைஞ்சிரும். அது கிட்டத்தட்ட 300 கிராம் இருக்குது. அதை ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை எடுத்து மறுபடியும் எரிக்கிறோம், எரிச்சா சாம்பலாக மாறிடும். அது இன்னும் குறையும் தானே, அது 70 கிராம் இருக்குது. இப்போ இந்த செடியானது மண்ணுலேருந்து எடுத்தது வெறும் 70 கிராம் தான். இப்போ நிறையா மாடித்தோட்டம் போகிறவங்க கேட்பாங்க, வருஷம் வருஷம் நாங்கள் உள்ளே கொடுத்துக்கிட்டே இருக்கணுமா ஃபீடு அப்படின்னு கேட்பாங்க. அப்படி தேவையில்லை. ஏன் அப்படின்னா அதில் வந்து 70 கிராம் தான் எடுத்துக்குது. இப்போ மிச்சமெல்லாம் என்ன, எங்கேருந்து போச்சு, எங்கேருந்து வந்து எங்கே போச்சு அப்படின்னா நம்ம கொடுத்த தண்ணீரில் காற்றுலேருந்து எடுத்துக்கிட்டு அது தன்னை வளப்படுத்திக்குது. அப்போ அது எரிக்காமல் ஒரு செடியை முழுசாக மண்ணுக்கு கொடுத்தீங்கன்னா 10 மடங்குக்கு தர்றீங்க. இப்போ மண் எவ்வளோ வளமாகும் பாருங்கள். அப்போ இந்த மண்ணில் வந்து வளம் கூடிக்கிட்டே இருக்குது. அதுதான் இயற்கை வந்து நாமெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி, மனிதர்கள் தோன்றதுக்கு முன்னாடியே இந்த உலகத்தை வளப்படுத்தியிருக்கு. அதை நம்ம மறந்துட்டோம், வசதியாக மறந்துட்டு இப்போ நமக்கு அறிவு அதிகமாக இருக்கு இல்லையா, அதனால் நம்ம நிறைய வேலையை செய்கிறோம். இயற்கையிட்ட வந்து நம்ம அந்நியப்பட்டிருக்கோம். சரி, இது ஒரு பக்கம். சரி, இப்போ இந்த மண்ணில் வந்து கார்பன் அதிகப்படுத்துகிறோம், அப்புறம் நுண்ணுயிர்கள் அதிகப்படுத்துகிறோம், பூஞ்சானங்களை அதிகப்படுத்துகிறோம். பூஞ்சானங்கள் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பாக்டீரியாக்கள் செய்யாத வேலையை இந்த பூஞ்சானங்கள் செய்யுது. இது எப்படின்னா, ஒரு கட்டை இருக்குது, சின்ன குச்சி இருக்குன்னு வச்சிங்கன்னா அதை பாக்டீரியாக்கள் சிதைக்க முடியாது, பூஞ்சானங்கள் தான் சிதைக்கும். அந்த பூஞ்சானங்கள் வந்து அமேசான் காடுகளை ஆராய்ச்சி பண்ணும்போது 120 கிலோமீட்டர் தூரம் போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கண்டுபிடிச்சாங்க. அவ்வளோ ஒன்றோட ஒன்று தொடர்புடையது, அவ்வளோ வலுவானது அந்த பூஞ்சானங்கள். இதே மாதிரி நமக்கு இந்த நுண்ணுயிர்கள் மண்ணில் அதிகமாக இருக்க இருக்க தான் அந்த நமக்கு விளைச்சல் வந்து கிடைக்கும். இது முக்கியமானது. அதுக்கப்புறம் மண்ணை பொறுத்தளவில் மினரல் பார்ட்டுன்னு ஒன்று சொல்லுவோம். அதாவது எப்படி வந்து இந்த கரிம சத்துக்கள் இருக்குதோ அதுபோல் அந்த நுண்ணூட்டங்களை கொண்ட மினரல் பார்ட், இந்த தாது பொருட்களும் அதிகம் சமமாக இருக்கணும். அது ரெண்டையும் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டாதான் உங்களுக்கு இது சரியான ஒரு மண் கலவை நமக்கு கிடைக்கும். அந்த மண் கலவையை நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். இதுதான் முக்கியமானது.
ஒன்று. அதுக்கப்புறம் எல்லாரும் நான் சொன்னது போல் அந்த மக்கு உரம் செய்ய தெரிஞ்சுக்கணும். அது ஒன்றும் இல்லை, சின்ன ஒரு பையில கூட நீங்கள் செய்யலாம். வீட்டில் கிடைக்கிற அந்த இலைகள் தழைகள் கிடைக்கிறது, காய்கறி கழிவுகள், அதெல்லாம் ஒரு அடுக்கு போட்டுட்டு ஒரு அடுக்கு வந்து சாண கரைசல் போடணும். சாணம் அவங்களுக்கு கிடைக்காது, நகரத்தில் இருக்கிறவங்களுக்கு பெரும்பாலும் சாணம் கிடைக்காது. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா சாணப்பொடி வாங்கிக்கலாம், பவுடர் வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணால் அந்த ரெடிமேடாக சில லிக்யூடு கிடைக்கும். அந்த அதாவது அதிகமாக நைட்ரஜன் இருக்கக்கூடிய லிக்யூடு, அந்த இஎம் சொல்லுவாங்களே, எஃபெக்டிவ் மைக்ரோ ஆர்கானிசம், அந்த மாதிரி நிறையா கிடைக்கும். அதை எடுத்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு அடுக்கு ஒரு அடுக்கு மேலே போடலாம். அல்லது மண் இருக்குது பாருங்க, தோட்ட மண், அதை கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு ஒரு அடுக்காக போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா அது முழுக்க மக்கி நல்லா அது தேயிலை தூள் மாதிரி, இல்லை டீ தூள் மாதிரி மாறிடும். அது உங்களுக்கு எப்பயுமே பயன்படும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கழிவையும் நீங்கள் வந்து மக்கா மாற்றிக்கலாம். இது ஒரு நல்ல வேலை. அது சின்ன சின்ன பைகள்லேயே இப்போ அரசாங்கமே கொடுக்குறாங்க, அதை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது ஒன்றாவது. அதுக்கப்புறம் சில ஸ்ப்ரே, சில தெளிப்புகளை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். தெளிப்புகளை மூணாக பிரிச்சுக்கிறோம். ஒன்று ஊட்டக்கரைசல், இன்னொன்று வளர்ச்சி ஊக்கிகள், குரோத் ப்ரமோட்டர்ஸ் சொல்லுவோம், அப்புறம் பூச்சி விரட்டிகள், பெஸ்ட் ரெப்பலண்ட் அப்படின்னு மூன்று பிரிவுகளாக பிரிச்சுக்கிறோம். இந்த ஊட்டக்கரைசல் பெரும்பாலும் மண்ணுக்கும் கொடுக்கணும், செடிக்கு மேலேயும் அடிச்சுக்கலாம். இந்த வளர்ச்சி ஊக்கிகள் செடி மேலே ஸ்ப்ரே பண்ணுறது மட்டும்தான் செய்யணும். அதுக்கப்புறம் பூச்சி விரட்டி ஸ்ப்ரே பண்ணுறது தான். இது மூணும் அடிப்படை. இப்போ இந்த முதல்ல ஊட்டக்கரைசல்கள் பெரும்பாலும் உங்களுக்கு தெரிஞ்சது தான். இந்த அமுதக்கரைசல் சொல்கிறோம் இல்லையா, சாணத்தை மட்டும் வச்சுக்கிட்டு செய்யக்கூடியது. சாணம் கிடைக்காதவங்க செயற்கை சாணம், தலைமை சாணம் பண்ணலாம். எப்படின்னா உங்கள் வீட்டில் நிறையா மரங்கள் இருக்குன்னு வச்சுங்க, அந்த இலையெல்லாம் எடுத்து நல்லா துண்டு துண்டாக வெட்டி ஒரு தண்ணியில் போட்டு ஊற வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, 30 நாள் ஊற வச்சிங்கன்னா குள குளன்னு ஆகிடும். அதுதான் பயோ டேங்குன்னு சொல்லுவோம். அது வந்து ஒரு கூழ்ம மாதிரி இருக்கும். அதை எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம், சாணத்துக்கு மாற்றாக பயன்படுத்தலாம். அது மாதிரி செஞ்சுக்கலாம். அடுத்தது இந்த ஊட்டக்கரைசல்கள் முக்கியமானது. ஊட்டக்கரைசல்களில் நாங்கள் விவசாய தோட்டங்களில் மீன் அமினோ அமிலம்னு பயன்படுத்துவோம். உங்களுக்கு தனியாக தெரிஞ்சிருக்கும் ஒரு சிலருக்கு. எந்த ஒரு உடலத்தையும் நீங்கள் சர்க்கரையில் ஊற வச்சிங்கன்னா அது அமினோ அமிலமாக மாறிடும். ரெண்டு பாத்வே இருக்குது. ஒன்று கார்போஹைட்ரேட் குளுக்கோஸ் அடிப்படையான ஒரு பாத்வே, இன்னொன்று வந்து புரோட்டீன் அடிப்படையாக கொண்ட பாத்வே. அந்த புரோட்டீன் அடிப்படையாக கொண்டது அமினோ அமிலங்கள். இப்போ ஃபேட்டி ஆசிடு, எண்ணெயெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, எண்ணெயெல்லாம் உடைச்சிங்கன்னா அது ஃபேட்டாகவும் அதுக்கப்புறம் கார்போஹைட்ரேட்டாகவும் குளுக்கோஸாகவும் தான் மாறும். ஆனால் புரோட்டீன் பேஸ்டாக இப்போ மீனையோ அல்லது மற்ற இந்த பல்சஸ்ன்னு சொல்ல இல்லைங்களா, பயிர் வகைகளையோ உடைச்சிங்கன்னா அது வந்து புரோட்டீனாக மாறும். அதுதான் தழைச்சத்து. முதல்ல குளுக்கோஸாக இருக்கிறது சக்தி தான் கொடுக்கும். அதனால் அதை அடிப்படையாக புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த அடிப்படையில் நீங்கள் சில கரைசல்களை இந்த குரோத் ப்ரமோட்டர்ஸ் வளர்ச்சி ஊக்கிகளாக தெரிஞ்சுக்கணும். அது பெரும்பாலும் இந்த தேங்காய் பால் ரொம்ப அற்புதமான ஒரு வளர்ச்சி ஊக்கி, வீட்டில் எல்லாரும் பண்ண முடியும். அதை எடுத்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். அது புளிச்ச மோரில் சேர்த்து வச்சிங்கன்னா இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். மீன் அமினோமலம் பண்ணலாம்.
அதோட முக்கியமான இன்னொன்று வந்து இப்போ நாங்கள் கண்டுபிடிச்சி பயன்படுத்துகிறோம், திரிகடுகம்னு சொல்லுவோம். சுக்கு, மிளகு, திப்பிலி. இப்போ சுக்கு, மிளகு, திப்பிலியை இப்போ நிறையா பேர் இந்த கரைசல் செய்யும்போது ஒரு ஸ்மெல் வரும், கெட்ட ஸ்மெல் வரும், அதனால் விரும்ப மாட்டாங்க. இந்த திரிகடுகம் பண்ணிங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு மணம் இருக்கும், மணமாக இருக்கும். அதனால் விரும்பி செய்வாங்க. சுக்கு, மிளகு, திப்பிலி கேள்விப்பட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கடையில் கூட பவுடராக கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து சம அளவு மோரில் வந்து ஊற வைக்கணும். ஒரு 7 நாள் ஊற வச்சிங்கன்னா நல்லா கரைஞ்சிரும். அதை வடிகட்டி அதே அளவுக்கு சர்க்கரை சேர்த்து மறுபடியும் ஒரு 7 நாள் ஊற வச்சிட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு லிக்விட் கிடைக்கும். அது வந்து கிட்டத்தட்ட 11 வகையான மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குது. அதில் நம்ம ரிசர்ச் பண்ணி அதை கண்டுபிடிச்சோம். 11 வகையான நுண்ணூட்ட சத்துக்கள் கிடைக்கும். அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு தேவை 16 தான். அந்த 11 அங்கே கிடைச்சிட்டாலே கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் எல்லாமே வெளியிருந்து கிடைச்சிருது, தண்ணியில் கிடைச்சிருது. அப்போ சரியாக போயிடும். அப்போ இந்த திரிகடுகம் செய்கிற முறையை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது ஒரு அடிப்படையானது. அடுத்ததாக பூச்சி விரட்டிகள். பூச்சி விரட்டிகளை பொறுத்தளவில் நீங்கள் 2-3 வகை இருக்குது. ஒன்று வந்து இலைகளை ஊற வச்சு அடிக்கிறது, எண்ணெய் மூலமாக பயன்படுத்துவது. சிலது ரொம்ப கடுமையான சிக்கல் வரும்பொழுது வெளியே இருந்து சில ஒட்டுண்ணிகள், அதுக்கப்புறம் இந்த பயோ பெஸ்டிசைட் சொல்லக்கூடிய சில சூடோமோனஸ், அந்த மாதிரி இதையும் நீங்கள் பயன்படுத்திக்கணும். அது கடைகளில் கிடைக்கும், நீங்கள் அரசு இதில் கிடைக்கும், இப்போ ஆன்லைனில் கூட கிடைக்கிது. அதை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுக்கு முட்டைகள், ஏன் பூச்சிகளை வந்து நீங்கள் எப்பயுமே அழிக்க முடியாது. பூச்சிகள் வந்து நாம் வர்றதுக்கு முன்னாடியே வந்துருச்சு, நமக்கு சீனியர் சிட்டிசன். அதனால் பூச்சிகள்லாம் நம்ம வந்து அழிக்கணும்னு நினைக்கிறது வரலாற்று பிழை. பூச்சிகளே இல்லைன்னு வச்சுங்களேன், நாமும் இருக்க மாட்டோம். இப்போ தேனீக்களை மட்டும் உலகத்துலேருந்து அப்புறப்படுத்திட்டோம்னு வச்சுங்களேன், 3 வருஷத்துக்கு பிறகு நம்ம சோறு கிடைக்காது. அந்த அளவுக்கு முக்கியமானது. அதுதான் அந்த மகரந்த சேர்க்கை செய்யக்கூடிய பாலினேட்டர்ஸ் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது முக்கியமான ஒரு பூச்சி. அதனால் பூச்சிகளை, ஏன்னா லட்சக்கணக்கான டன் நம்ம வந்து டிடிடி அடிச்சிருக்கோம் கொசுக்களை அடிக்கிறதுக்கு. கொசு குறைஞ்சிருக்கா அதிகமாக இருக்கா? அதிகமாக இருக்குது, பகல்லே கடிக்குது. இந்த கிளைமேட் சேஞ்சில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கொசு வந்து ஆண் கொசு கடிக்கிறது இல்லை, பெண் கொசு தான் கடிக்குமா சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. அந்த பெண் கொசு வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் கடிக்குமா. ஏன்னா அது இனப்பெருக்கம் பண்ணுறக்க. இந்த காலநிலை மாற்றம் வந்துருச்சு பாருங்கள், அதுக்கு பிறகு 2 தடவை கடிக்குமா. ஒரு தடவை கடிச்சாலே தாங்க முடியலை, 2 தடவை கடிச்சா என்ன ஆகுறது? அப்போ கொசுக்களை எல்லாம் வந்து அழிக்க முடியாது. கொசுக்கள் மட்டும் இல்லை, எந்த பூச்சியுமே அழிக்க முடியாது, அழிக்கக்கூடாது. ஏன்னா அதுக்கான ஒரு வேலையை அது செய்யுது. அது திருவள்ளுவர் சொன்ன போல பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், எல்லா உயிரும் வாழ்றதுக்கான இங்கே உரிமை இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? பூச்சியை விரட்டலாம், அதை கட்டுப்படுத்தலாம், அதுக்கு இணையான எதிர்ப்பூச்சிகளை பண்ணலாம். நீங்கள் நிறையா பேர் குளவிகளை பார்த்து பயப்படுறோம் இல்லையா? பெரும்பாலும் வீடுகளை குளவி பார்த்தாச்சுன்னா அவ்வளோதான். ஆனால் குளவிகளை ரொம்ப ரொம்ப நன்மை செய்யுது. குளவிகளை பற்றி ஒரு நாள் பேசலாம், அவ்வளோ செய்திகள் இருக்குது. இந்த குள்ள குளவின்னு வீட்டில் வந்து கூடு கட்டும் பார்த்துருக்கீங்களா? மண்ணை வச்சு அதை உடச்சி பார்த்துருக்கீங்களா? உடச்சி பார்த்தீங்கன்னா உள்ள புழு இருக்கும், ஒரு பச்சையாக கொழு கொழுப்பாக இருக்கும். அந்த புழு யாரோட புழுன்னு நினைக்கிறீங்க? அந்த குளவியோட புழுவா? இல்லை, அது யாரோட புழு?
ஏதோ ஒரு புழு.
அந்த குளவிக்கான உணவு.
அது செத்து இருக்குமா உயிரோடு இருக்குமா?
உயிரோட தான் இருக்கும்.
கரெக்டாக சொல்லுங்கள். உயிரோடு தான் இருக்குமா? மாட்டுக்கிறதே இல்லையா? இது ஒரு சிலர் செத்து இருக்குன்னு சொல்கிறாங்க. உயிரோட இருக்காது, செத்து இருக்காது. அப்போ எப்படி தான் இருக்கும்? கோமா ஸ்டேஜில் இருக்கும்.
சமாதி நிலை.
ஏன் அப்படின்னா செத்து போச்சுன்னா அழுகிடும், உடம்பு பயன்படாது. அது என்ன பண்ணுன்னா அந்த குளவி அப்படியே ட்ராவல் பண்ணும். அந்த வயலில் போயிட்டு இருக்கிறதுலே நல்ல கொழுத்த புழுவை பார்த்து தூக்கும். அது தூக்குச்சுன்னா அப்படி நெளியும் இல்லையா, அப்போ கீழே போட்டுற மாதிரி வெயிட்டாக இருக்கும். அதனால் என்ன பண்ணுன்னா தன்னுடைய கொடுக்க வச்சு ஒரு போடு போடும். அதில் தன்னுடைய விஷத்தை நஞ்சை வந்து அதில் வந்து இன்ஜெக்ட் பண்ணும், மயக்கமாயிடும். அதை அப்படியே தூக்கிட்டு வந்து தன்னுடைய முட்டையை திருப்பி இன்ஜெக்ட் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டு போயிடும். அவ்வளோதான். நாங்கள் எங்கள் மாணவர்களோட ஒரு வகையான இந்த குளவியை ஆராய்ச்சி பண்ணோம். அதாவது மண்ணுக்குள்ளே மட்டும் அது கூடு கட்டும், வெளியே கட்டாது, தரைக்குள்ளே போயிட்டு பண்ணோம். அது நீங்கள் தோட்டத்தில் கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். அது பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அது மாதிரி அது கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணி நேரத்தில் 11 புழு உள்ளே கொண்டு போயிருக்கு. ஸ்டடி பண்ணாங்க. அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து உள்ளே கொண்டு போயிடும். அது செஞ்சுக்கிட்டே இருக்கு. அப்போ எவ்வளோ புழுக்களை அது அழிக்குது பாருங்கள். ஏன்னா புழுக்கள் வந்து எப்படின்னா இந்த பட்டர்ஃப்ளைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதனுடைய ஒரு வடிவம் தான் அது. அந்த புழுக்கள் தான் நம்ம இலைகளை சாப்பிட்றது, தண்டை துளைக்கிறது, இதுதான் வேலையெல்லாம் பார்க்கும். அப்போ அதை கட்டுப்படுத்துறதுக்கு குளவிகள் தான். இப்படி சிலந்திகள், இப்படி நூற்றுக்கணக்கான உயிரினங்கள் இருக்குது. இதெல்லாம் பாதுகாப்பு இயற்கையாகவே இருக்குது. ஆக நம்ம என்ன பண்ணோம்னா குளவிகளை அழிச்சிடக்கூடாது. குளவிகளை பார்த்து பயப்பட வேண்டியதில்லை. கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா போயிடும். அது பெருசாக ஒன்றும் நம்மளை தாக்காது. அதை கவனமாக வச்சுக்கணும். அதே போல் இந்த பூச்சிகளை விரட்டுவதற்கு எண்ணெய் கரைசல்கள் பயன்படுத்தலாம். குறிப்பாக இந்த வேப்பெண்ணெய் கரைசல், அதே போல் இந்த முக்கூட்டு எண்ணெய்னு சொல்லக்கூடிய அந்த புங்கை புன்னை அது சேர்த்துக்கலாம். அது மாதிரி எண்ணெய் வடிவத்தில் இருக்கிறத சேர்த்துக்கலாம். பூச்சி விரட்டிகளாக பயன்படுத்திக்கலாம். அதே போல் சில இப்போ நீங்கள் சொன்னீங்க அசிவினி பூச்சி அந்த மாதிரி இதுக்கு சாம்பல் பயன்படுத்தலாம். ஆனால் எத்தனை பேருக்கு இந்த வீடுகளில் இங்கே அடுப்பு கிடையாது, நீங்கள் கேஸ் தான் பயன்படுத்துகிறீங்க. அப்போ சாம்பல் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் சாம்பல் ஆன்லைனில் தான் வாங்கணும், வேறு வழி இல்லை. எப்படி எருவாட்டி ஆன்லைனில் வாங்குறாங்களோ அதுபோல் சாம்பலையும் ஆன்லைனில் வாங்க வேண்டிய நெருக்கடிக்கு நம்ம மாட்டியிருக்கோம். இது ஒரு பக்கம். இப்போ இதெல்லாம் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து செஞ்சிட்டிங்கன்னா இந்த மாடி தோட்டத்தை ஓரளவுக்கு வெற்றிகரமாக செஞ்சிடலாம். அதில் நீங்கள் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, பெரும்பாலும் ஒரு டைம் டேபிள் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். எல்லோரும் 7 நாளைக்கு ஒருக்கு ஸ்ப்ரே பண்ணணும். எப்படி பண்ணணும்னா, முதல்ல ஒரு ஊட்டக்கரைசல், 7வது நாள் ஒரு இந்த வளர்ச்சி ஊக்கி, அதுக்கு அடுத்த 7வது நாள் ஒரு பூச்சி விரட்டி. இதை வரிசையாக பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சமமாக இருக்கும். அந்த கடைசி இப்போ வந்து 100 நாள் பயிருக்குன்னு வச்சிங்களேன், அதை 5 பாகங்களாக பிரிச்சுக்கணும். 20 20 20 பிரிச்சுக்கணும். அந்த கடைசி 40 நாள் வந்து என்ன பண்ணக்கூடாது, இந்த ஊட்டக்கரைசல் கொடுக்கக்கூடாது. ஏன்னா ஒரு ஒரு செடியும் கம்ப்யூட்டர் மாதிரி ப்ரோக்ராம் பண்ணியிருக்கும், தனக்குள்ளே எவ்வளவு உற்பத்தி பண்ணுவாங்க அப்படிங்கிறத அது செட் பண்ணியிருக்கும். நீங்கள் அந்த கடைசி நேரத்தில் போய் ஊட்டக்கரைசல் கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், சத்து கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், அது கன்ஃபியூஸ் ஆகிடும். அதனால் அப்போ கொடுக்கக்கூடாது. அப்போ பூச்சி விரட்டி மட்டும்தான் கொடுக்கணும். இது நான் குறைந்த நேரத்தில் அவ்வளோ செய்திகளை உங்களுக்கு சொல்ல முடியாது. ஒரு பயிற்சி முகாம் மாதிரினா நம்ம விரிவாக பேசலாம். இருந்தாலும் நான் உங்களுக்கு தொட்டு காட்டிட்டு போகிறேன், அவ்வளோதான். ஆக அப்படி பண்ணிக்கிட்டீங்கன்னா தொடர்ந்து இந்த ஸ்ப்ரே கொடுக்க கொடுக்க உங்களுக்கு செடி வந்து அற்புதமாக காய்ச்சல் இந்த விளைச்சல் தரும்.
அதுக்கப்புறம் நீங்கள் இன்னொரு என்ன டைம் டேபிள் பண்ணணும்னா, எந்தெந்த சீசனில் என்னென்ன காய்கள் வருது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ நாட்டு விதைகள், இப்போ சுந்தர் மாதிரி இருக்கவங்க நாட்டு விதைகளை ப்ரொமோட் பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது அது குறிப்பிட்ட பருவத்தில் தான் வரும். இப்போ ஹைப்ரிட் விதைகள் வந்து எல்லா காலத்துலேயும் வரும். அது லேபில் பண்ணுது, அது ஒரு கண்ட்ரோல்டு கிளைமேட்டில் செஞ்சுருக்காங்க. ஆனால் இந்த நாட்டு விதைகள் இயற்கையே பண்ணுறது, அதனால் அது அந்த ரிதம் சொல்லுவோம், இக்காலஜிக்கல் ரிதம். அந்த லயத்தில் தான் அந்த அந்த ஒத்து இசைவில் தான் அது உற்பத்தி பண்ணும். அப்போது எந்தெந்த காலத்துக்கு என்னென்ன பயிர்கள் வரும் அப்படிங்கிற ஒரு டைம் டேபிள் உங்கள்கிட்ட இருக்கணும். அதை வச்சு தான் நீங்கள் வந்து சாகுபடி பண்ணணும், அதை செஞ்சுக்கலாம். அது போக பெரும்பாலும் கீரைகள், நிறைய கீரைகள் நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிக்கணும். ஏன்னா கீரைகள் தான் மிகச்சிறந்த ஒரு உணவுன்னு சொல்லிட்டு உலகளவில் இருக்கக்கூடிய இந்த உணவு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. அதில் வந்து குறிப்பாக நமக்கு வரக்கூடிய நோய்கள், இப்போ நேற்று கூட ஒரு டாக்டர்கிட்ட பேசியிருந்தப்ப அவர் சொன்னார், இந்த மூட்டு வலின்னு சொல்கிறாங்களா, மூட்டு வலி இடுப்பு வலி பெண்களுக்கு 30 வயசுக்கு மேலே தொடங்கி 40 வயசு அதிகமாகுது அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கான காரணம் எலும்பு தேய்மானம்ங்கிறாங்க. அந்த எலும்பு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்குது, தேஞ்சுது. அப்போ அது வல்லாமல் இருக்கிறதுக்கு கால்சியம் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் பால் உணவுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பால் உணவுகள் என்ன சிக்கல்னா சளி அதிகமாகும். அப்போ அதை குறைக்கிறதுக்கு இந்த கீரைகள் ரொம்ப முக்கியமானது. இப்போ நீங்கள் எத்தனை பேருக்கு நாயுருவி கீரை தெரியுமா? நாயுருவி பார்த்துருக்கீங்களா? அந்த கீரை சாப்பிட்ருக்கீங்களா? ரொம்ப அற்புதமானது, கால்சியம் ரிச் அது. இன்னொன்று என்னென்னா, அந்த விதை இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு சின்ன கொஞ்சம் எடுத்துட்டு ஒரு ஒரு உள்ளங்கை அளவு எடுத்து நீங்கள் சாப்பிட்டுட்டீங்கன்னு வைங்க, பசி எடுக்காது. அந்த வேர் இருக்குது பாருங்கள், அந்த வேர் எடுத்து நல்லா பல்லால் மென்னுட்டு கல் எடுத்து கடிச்சிங்கன்னா கல் உடஞ்சிரும். அது பேர் கல்லுடை குடோரின்னு பேர். அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு மூலிகை தான் அந்த நாயுருவி. இது மாதிரி நிறைய பயிர்கள் ஒன்று ஒன்றுக்கு ஒரு தனித்தன்மை இருக்குது. இப்போ இது காட்டுக்கீரைகள் நிறையா பேர் உங்களுக்கு தெரியாது. இப்போ மின்னை, முஷ்டை அதெல்லாம் சங்க இலக்கியத்திலே நிறையா சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் நிறையா பேர் தெரியாது. இப்போ இங்கே அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, குழந்தைகளை நீங்களாம் வந்து அந்த பகுதியில் கூடிய பார்க்கணும். பார்த்துட்டு அதை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் மாடியில் வச்சுக்கலாம். 1-2 செடிகளை வச்சுட்டு வளர்க்கலாம். அப்போ அதனுடைய பயன்பாடை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், எப்படி பயன்படுத்துவது. இப்போ நிறையா பேரை வந்து அது களை செடிகளாக தான் பார்க்குறாங்க. யாருமே அது உணவு செடியாக பார்க்குறதில்ல. நம்ம சாப்பிட்ற உணவில் எத்தனை உணவு இருக்குன்னு நினைக்கிறீங்க? எத்தனை ஐட்டம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு நாளைக்கு நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, வெரைட்டிஸ் எவ்வளோ இருக்கும்? ஒரு 50 20 இருக்குமா?
5,
எத்தனை இருக்கும்?
5 sir.
WHO ஆய்வு பண்ணி சொன்னாங்க, நம்ம ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி 150 வகையான உணவுகள் சாப்பிட்ருக்கோம் அப்படின்னாங்க. இப்போ எத்தனை சாப்பிட்றோம் சொல்லுங்கள்? ரெண்டே ரெண்டு தான்.
2.
என்னங்க எப்படி சொல்கிறீங்க நீங்கள்? அதில் மிட்டாய் கடையில் போனால் ஜிலேபி, லட்டு, மிக்சரு, எத்தனை ஐட்டம் இருக்குது. அதுக்கு பேஸ் என்னென்னா அரிசியும் கோதுமையும் தான். அதுதான் எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய பேஸ் மெட்டீரியல், வேறு எதுவும் கிடையாது. அப்போ நம்முடைய உணவு பண்பாடு என்னவா மாறி இருக்குன்னா மோனோ கல்ச்சராக மாறி இருக்குது. ஒற்றை உணவு தான் எடுக்கிறோம். இப்போ எப்படி மண்ணில் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, 16 சத்துக்கள் தேவைன்னு சொன்னோம், அதுபோல் சாப்பாடுலையும் எல்லா சத்துக்களும் இருக்கணும், காம்ப்ரிஹென்சிவாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா நமக்கு நோய்கள் வரும். இப்போ என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, இப்போ நமக்கு சத்து குறைபாடு சத்து குறைபாடுன்னு சொல்கிறாங்க இல்லையா, இப்போ நிறையா ரேஷன் கடைகள்லாம் இப்போ இந்த செறிவூட்டப்பட்ட அரிசி, வலியூட்டப்பட்ட அரிசின்னு ஒன்று கொடுக்குறாங்க, ஒரு சிவப்பு கலரில் சேர்த்து. அது என்னென்னு ஒன்றும் கிடையாது. அதுக்கு பதிலாக நீங்கள் கைக்குத்தல் அரிசி சாப்பிட்டாலே போதும். இந்த தீட்டாத அரிசின்னு சொல்கிற பாருங்க, கைக்குத்தல் இப்போ யாரும் பண்ணுறதில்ல, தோல் மட்டும் உரிச்சிட்டு அது சிவப்பாக இருக்கும் அரிசி, அது சாப்பிட்டாலே அந்த பிரச்சனை இருக்கும். எத்தனை பேர் வெயிலுக்கு போகிறோம் நம்ம? இன்றைக்காவது கொஞ்சம் பேர் வெயிலில் உட்காந்துருக்காங்க. வெயிலுக்கு போனால் என்ன உணவு கிடைக்கும் சொல்லுங்கள்? ஆமாம், அந்த விட்டமின் டியும் முக்கியமாக எலும்பு, அந்த ஆர்த்தரைட்டிஸ் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மூட்டு வலிக்கு மிக சிறந்த உணவு வந்து வைட்டமின் டி. அந்த வைட்டமின் டியை மாத்திரையாக வாங்குகிறோம். அதுக்கு பதிலாக கொஞ்சம் நேரம் வெயிலில் போனாலே போதுமானது. ஆனால் வெயிலில் போனால் நமக்கு என்ன பயம், கருத்து போயிடுவோமான்னு பயப்படுறோம். அது ஒரு சிக்கல் இருக்குது. இப்படியெல்லாம் இருக்குது. கருப்புங்கிறது நமக்கு அழகு இல்லை, சிவப்பாக இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கை நமக்கு. கருப்பு தான் உண்மையிலே நம்முடைய நிறம். சரி, அது இந்த இடத்துல பேச வேண்டாம், வேறு இடத்துல பேசுவோம். அப்போ இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு டைம் டேபிளை பண்ணி கீரைகளை அதிகப்படுத்தணும். கீரைகள் வந்து 20 நாள் 21 நாள் உங்களுக்கு கிடச்சிரும் கையில். அப்போ தொடர்ந்து வரக்கூடிய கீரைகள் இருக்குது, முருங்கை கீரைகள் இருக்குது. இப்போ கீரைகள் பிள்ளைகள் சாப்பிடாது பெரும்பாலும். அப்போ என்ன பண்ணுறது? பிள்ளைகளை சாப்பிட வைக்கணும் தானே, குழந்தைகள் தானே முக்கியம். அப்போ என்ன பண்ணணும்னா கீரைகளை நீங்கள் ட்ரை பண்ணிடுங்க, பவுடர் ஆக்கிடுங்க. சும்மா ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி ரெடி பண்ணி ஒரு கண்ணாடி கூண்டு மாதிரி பண்ணி உள்ளே வச்சு எடுத்துட்டிங்கன்னா, வெயிலில் வச்சுட்டிங்கன்னா மாடியில் அது நல்லா காஞ்சி பவுடர் ஆகிடும். அதை எடுத்து மிக்சியில் போட்டு அடிச்சிங்கன்னு வச்சுங்களேன், பவுடர் ஆகிடும். அதை தோசை மாவில் சேர்த்துருங்க, இட்லி மாவில் சேர்த்துருங்க, முடிஞ்சு போச்சு. சாம்பாரில் சேர்த்துருங்க, அற்புதமாக கிடச்சிரும். அப்போ எல்லா கீரைகளையும் நீங்கள் பவுடர் ஃபார்மில் வச்சுக்கலாம். வச்சு இதை நிறையா பேர் மார்க்கெட் பண்ணுறாங்க, வெளியே விற்கிறாங்க. அது எதுக்கு அவங்ககிட்ட போய் காசு கொடுத்து வாங்குவானே? ஏன்னா கீரை நீங்கள் பண்ணாலே உங்கள் உணவில் 30% பொருளாதாரத்தை காப்பாற்றிடலாம். உங்கள் செலவில் 30% மிச்சப்படுத்திடலாம். அவ்வளோ அற்புதமானது கீரை. ஸோ இந்த மாதிரி கீரை, அப்புறம் சின்ன சின்ன காய்கறிகள், நாட்டு காய்கறிகள், நம்ம ஊரில் விளையக்கூடிய காய்கள், அதுக்கப்புறம் கேரட்டு, அதுக்கெல்லாம் போகலாம். நம்ம உணவில் அதிகமாக பயன்படுத்துறது கேரட்டு தான். முட்டைக்கோஸ், நீங்கள் ஹோட்டலில் போய் சாப்பிட்டீங்கன்னா முட்டைக்கோசு கேரட் இல்லாமல் வராது. ஏன் அது கொடுக்குறாங்க சொல்லுங்கள்? இப்போ நான் வந்து ஆர்கானிக் இங்கே உற்பத்தி பண்ணி நாங்கள் காய்கறி விற்க போனோம், கடைகளுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுக்க போனோம். ஹோட்டலுக்கு தான் போனோம், பெரிய ஹோட்டலுக்கு போனோடனே எங்களை பார்த்து சிரித்தாங்க அவங்க. நாங்கள் குறைவான விலைக்கு கொடுக்குறோம் அப்படின்னா, போயா போ, உனக்கு வேறு வேலை இல்லையா, என்னங்க அப்படி சொன்னீங்க? நாங்கள் எந்த காய் பயன்படுத்துவோம் தெரியுமா? சாயங்காலம் தான் நாங்கள் போவோம் மார்க்கெட்டுக்கு. எதெல்லாம் விற்காமல் மிச்சமாக கிடக்குதோ அதெல்லாம் ஆகிட்டு வருவோம். அதை வச்சு தான் காய்.
உங்களுக்கு சமைச்சு போடுவோம், அந்த ரேட்டுக்கு உங்களால் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. ஆக அவங்களுக்கு நம்ம வந்து அந்த மாதிரி போனோம்னா அப்படி தான் சிக்கல் வரும். அப்போ நம்முடைய வீட்டில் பக்கத்தில் கிடைக்கக்கூடிய காய்கறிகளை நம்ம எடுத்து பயன்படுத்தணும், அதுக்கான முன்னுரிமை கொடுக்கணும். அப்போ அதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா இன்றைக்கி விதைகள் எல்லாமே கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட எல்லா வகையான விதைகளும் நம்ம தம்பிமார்கள் தங்கைமார்கள் உருவாக்கிட்டாங்க. அப்போ அதெல்லாம் நீங்கள் எடுத்து ஒரு தடவை பண்ணிட்டீங்கன்னா திரும்ப எடுத்து பாதுகாத்துக்கலாம். இப்போ அந்த காலத்தில் வந்து விதையும் அந்த தானியங்களையும் பாதுகாக்கிறதுக்கு ஒரு வழி பண்ணாங்க. எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. ஒரு பெரிய குலுக்கை கேள்விப்பட்டிருக்கீங்களா? குதிர் குலுக்கை அந்த மாதிரி உள்ளே வச்சுட்டு ஒரு விளக்கேற்றி வச்சுருவாங்க.
புதிர் கழிவட்டு.
உள்ளே விளக்கேற்றி வச்சுட்டு களிமண் வச்சு பூசி மூடிடுவாங்க. விளக்கு எவ்வளோ நேரம் எரியும்? வருஷம் பூரா எரிஞ்சிக்கிட்டே இருக்குமா? என்ன இருக்கிற வரைக்கும் எரியுமா? ஆக்சிஜன் இருக்கிற வரைக்கும் தான் எரியும், அப்புறம் அணைஞ்சிடும். ஆக்சிஜன் இல்லாட்டி உள்ளே ஏதாவது வண்டு வருமா? வண்டு பூச்சிகள் வருமா? இதே தான் நம்ம பின்படுத்தலாம், வீட்டில் பின்பற்றலாம். ஒரு பானையில் அதே மாதிரி விளக்கு ஏற்றி வச்சுட்டு நீங்கள் நல்லா இப்போ வந்து நல்லா டேப்பை போட்டு ஒட்டிக்கிங்க. அவன் அந்த காலத்தில் களிமண் போட்டாங்க, நம்ம நல்லா ஸ்டிக்கர் டேப் போட்டு ஒட்டிக்க வேண்டியதுதான். வச்சுட்டு பண்ணிட்டீங்கன்னா அந்த ஆக்சிஜன் இல்லாமல் மாற்றிட்டீங்களே உங்களுக்கு வண்டுகள் வராது. பாதுகாக்கிறதுக்கு முறை இப்போ நிறையா பேர் இந்த பாசிப்பருப்பு உளுந்து வீட்டில் பாதுகாக்க, ஏன்னா ஸ்டோரேஜ் ரொம்ப முக்கியம். என்னைக்கு வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து ஸ்டாக் வைக்க மறந்தோமோ அன்னைக்கு தான் மல்டிநேஷன்ஸ் ஜெயிச்சான். சாஷையில் வாங்க பழகணும் பார்த்தீங்களா, அப்போயே நம்மளை சோழி முடிச்சிட்டானுங்க. வீடுகளில் அந்த காலத்தில் எல்லா வீட்லேயுமே ஒரு ஸ்டோரேஜ் கண்டெய்னர் இருக்கும். எல்லா இடத்துலையும் குலுக்க சின்ன சின்ன பாத்திரங்களில் 6 மாதத்துக்கு பாதுகாத்து வைப்பாங்க. அப்போ அது ஒரு அடிப்படை தொழில்நுட்பமாக நம்மகிட்ட இருந்தது. அதை உடைச்ச பிறகு இப்போ யாருக்கு லாபம் அப்படின்னா, நீங்கள் சாப்பிட்ற மஞ்சள் இருக்குல்ல, இப்போ மஞ்சள் வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்கும். மார்க்கெட்டில் நினச்சே பார்க்க முடியாது, அவ்வளோ சீப்பாக கிடைக்கும். கொத்தமல்லி அதை விட சீப்பாக கிடைக்கும். நான் கேட்டேன் அந்த ஆளுங்கள்ட்ட என்ன அப்படின்னு, சில சயின்டிஸ்டெல்லாம் போய் விசாரித்தா அவங்க ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் சொல்கிறாங்க. நம்ம வாங்குற மஞ்சள் இருக்கா, மஞ்சளே கிடையாது. மஞ்சளில் குர்குமின்னு ஒரு சத்து இருக்கும், அதுதான் அடிப்படையானது. அதை எடுத்துருவான், உறிஞ்சி எடுத்துட்டு வெறும் சக்கையை போட்டு அரைச்சி கொடுத்துருவான் கொஞ்சம் சீப்பாக. அதே போல் மிளகாயில் அந்த குறிப்பிட்ட ஆயிலை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிடுவான், கொத்தமல்லியில் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிடுவான். அப்போ நம்ம சீப்பாக சாஷையில் கிடைக்குது அப்படின்னு வாங்கினோம்னா அப்படி தான் நிறையா அடித்தட்டு மக்கள் வாங்குறாங்க. ஏன் அவங்களுக்கு வந்து சத்து குறைபாடு இருக்குது, நோய் பெருக்கு அதிகமாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சரியான உணவு கொத்தமல்லின்னு நினச்சிக்கிட்டு வேறு ஏதாவது சாப்பிட்றாங்க, மஞ்சள் நினச்சிக்கிட்டு வேறு ஏதாவது சாப்பிட்றாங்க, அவ்வளோதான். இதெல்லாம் வந்து நம்முடைய வாழ்க்கையில் அன்றாடமாக நடக்கக்கூடிய சிரமங்கள் அல்லது துயரங்கள். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ தற்சார்பு வாழ்வியல் அப்படின்னு நம்ம பேசுகிறோம்னா சும்மா ஏதோ பம்மாத்துக்கு பேசுகிறதுக்காக இல்லை, இதெல்லாமே அடிப்படையானது. உணவு, நம்முடைய உடை, வாழ்விடம் எல்லாம் அதோடு சேர்ந்தது. இப்போ நம்ம வேறு வழி இல்லாமல் நகர்ப்புறங்களில் வாழ்கிறோம். ஆனாலும் கூட குறைந்தபட்சம் நம்முடைய உணவில் ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கணும். ஃபுட் லிட்ரேசி ரொம்ப முக்கியம். அந்த உணவை பற்றியான விழிப்புணர்வு நமக்கு மட்டும் இல்லை, குழந்தைகளுக்கும். ஏன்னா குழந்தைகள் தான் இந்த குறுக்குறை லேசையில் ரொம்ப தீவிரமாக இருப்பானுங்க.
அதை மாற்றி சின்ன பிள்ளையிலே நீங்கள் வந்து பழக்கப்படுத்திட்டீங்கன்னா பல விஷயங்களை வந்து மீண்டலாம். ஆகவே எனக்கு இந்த கிடைத்த வாய்ப்புக்கு உங்களுக்கு சில கருத்துக்களை சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். மிக்க நன்றி. வேறு ஏதாவது கேள்விகள் இருந்துச்சுன்னா கேளுங்க, நம்ம பேசலாம். நன்றி, வணக்கம்.